ஹாய், நாங்கள் வந்து ஃப்ரைடே ஒரு கோவிலுக்கு போனோம். இந்த கோவிலுக்கு போயிருந்தவங்களோ இல்லை அந்த வீடியோ பார்த்து முடிச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லுங்கள். இது எதுக்காக போவோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தாலும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து சரி ஓகே, நிறைய பட்டி வந்து ஏற்ற வீட்டில் உள்ள பாட்டியம்மா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வா நல்லாயிருக்கும், நீ போயிட்டு வா, இல்லைன்னா வா நம்ம எல்லோரும் ஒரு நாள் போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நானும் சரி ஓகே பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். போன வீக் வந்து பெரியபாளையம் போயிட்டு வந்தோம். சாட்டர்டே, ஆமாம் சாட்டர்டே போயிட்டு வந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வா மகேஷ் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. நானும் சரி ஓகே பார்ப்போம், டைம் கிடச்சா போகலாம் அப்படின்னு நான். ஓகே அப்படின்னாங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பாட்டியம்மா சொன்ன மறுநாள் வந்து மேக்ஸிமம் நம்ம யூடியூப்பில் வந்து நம்ம எது என்ன பார்க்கமோ அந்த அந்த வீடியோ ரிலேட்டடாக தான் கொஞ்சம் அதிகமாக வரும். நான் சாமி சம்மந்தமாக எதுவுமே பார்க்கல. ஆனால் எனக்கு வந்து இந்த கோயிலோட வரலாறுன்னு சொல்லி எனக்கு வந்து வந்துச்சு, வீடியோ வந்துச்சு. நான் இந்த மாதிரி தான் வராகி அம்மனை கும்பிட ஆரம்பித்தேன். ஸோ அதே மாதிரி தான் எனக்கு இப்படி வந்தோடனே சரி ஓகே, நம்ம வந்து வரணும்னு இருக்கோம் போகணுன்னு இருக்கா, அதனால தான் அந்த வீடியோ நமக்கு தெரியுதா நானே இப்படி நினச்சிட்டு சரி ஓகே டைம் கிடைக்கும்போது போகலாம் பிளான் பண்ணலாம்னு நினச்சி திடீர்னு பார்த்தா என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஃப்ரைடே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னாங்க. அப்போ ஈவினிங் போகலாமாங்க அப்படின்னு அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. என்ன சொல்ல, சடனாக கிளம்பி போனோம், சடனாக எல்லாம் வாங்கினோம். நான் வந்து ஒரு வேண்டுதலுக்காக தான் போனேன். அவங்க அப்பா லெமன் எல்லாம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கி எங்கே அனுப்பி விடணுமோ அங்கே அன்றைக்கி நைட்டே அனுப்பியும் விட்டுட்டேன். நான் வந்து 8 o'clock மேலே ஆகிட்டு, 8 ஆமாம் 8 ஆகிட்டு. இப்போ வந்து பஸ் இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே தான் வந்தேன். பார்த்தா பஸ்ஸும் இருந்துச்சு. கொடுத்து விட்டு அவங்களும் சாப்பிட்டுட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வேண்டுதல் நிறைவேறுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கூட எதுக்காக போனோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்களும் அந்த கோயில் போய் போய் பாருங்கள். இந்த கேக்ஸ் வந்து எனக்கு ஒரு 2 கேக் வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் கேட்டிருந்தாங்க ஃபுட்பால் தீமில், அதே செஞ்சு கொடுத்தாச்சு. இது வந்து தம்பியோட ஸ்கூலில் கொடுத்த செம்பருத்தி செடி. இது விருச்சனோட செடி. விருச்சுக்குட்டிக்கு வந்து நல்லா செடியில் நிறைய மொட்டு, ஒரே ஒரு பூ ஃபஸ்ட்டு பூ இது பூத்துருக்கு. ஹர்ஷித்தனோட செடி வந்து கொஞ்சம் பூச்சி அரிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், அவன் இவனுக்கு மட்டும் வந்தோடனே அவன் அழ ஆரம்பிச்சிட்டான், அவன் செடியில் மட்டும் பூ பூக்குன்னு, நான் அவன் செடி எப்படியா ரெடி பண்ணி தரேன் அப்படின்ட்டு. இது ஒரு சின்ன ப்ராஜெக்ட் இருந்துச்சு விருச்சுக்குட்டிக்கு. சிம்பிளாக சும்மா கல்லை பறக்கி அது மேலே பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அம்பத்தூர் ஆவடி சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான குக்கீஸு, அப்புறம் வந்து நம்ம வந்து ப்ரௌனிலே நிறைய வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எதாவது வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.